Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வருஷ நவராத்திரிக்கு இந்த மாதிரி பிரசாதம் செஞ்சு பாருங்க. அப்படி என்னதான் ஸ்பெஷல் இருக்குன்னு கேட்குறீங்களா? வியாழன் அதிபதி குருங்க. குரு பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது கொண்டக்கடலை சுண்டல். வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு பிடிச்சது வெள்ளை மொச்சை சுண்டல். சனிக்கிழமை சனி பகவானுக்கு கருப்பு கலர்ல உளுந்து போட்ட ஒரு ஸ்வீட் செய்ய போறோம். முதல் 3 நாட்கள் துர்கையை வழிபடுவோம். துர்கைக்கு உகந்த எலுமிச்சம்பழ சாதமும் துவரையை வச்சு ஒரு புட்டும் செய்ய போகிறோம். ஸ்கிப் பண்ணாத வீடியோவை பாருங்கள். நமக்கு சுண்டல் எந்த அளவுக்கு தேவையோ 1/4 கிலோவோ அரை கிலோவோ அந்த மாதிரி ஊற வச்சுருக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சின்ன கப்பில் எடுத்திருக்கேன். கருப்பு கொண்டக்கடலை ஒரு கப், வெள்ளை மொச்சை ஒரு கப், காராமணி இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கிறது ஒரு கப் எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி 8 மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். வானல் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்து சீரகம் தாளித்து கொண்டக்கடலையை சேர்க்குறோம். கூடவே சிவப்பு மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, உப்பு, மிளகுத்தூள் இதெல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விடுறேன். இந்த எண்ணெயில் மசாலா வேகிற அளவு சிம்மில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுக்கணும். கொஞ்சமாக கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியும் இது கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா நம்ம நிறுத்திடுறோம். ரொம்ப நேரம் இதை வறுக்கக்கூடாது. அடுத்ததாக துர்கைக்கு உகந்த எலுமிச்சம்பழம் சாதம் செய்ய போகிறோம். வானல் அடுப்பில் வச்சு சூடானதுக்கப்புறம் கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன். சீரகம் 1/4 ஸ்பூன் போட்டு எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா சேர்க்குறேன். பச்சை மிளகா லேசாக வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எலுமிச்சம்பழம் பிழிஞ்சி விடுறோம். எலுமிச்சம்பழ சாறு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கொதிக்க வச்சோன்னா கசப்பு ஆகிடும். கூடவே மஞ்சத்தூளும் சேர்க்குறேன். வடித்த சாதத்தில் உப்பு சேர்த்துருந்தா இப்போ ஓரளவு கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலை சேர்த்து சாதம் வடித்து இந்த மாதிரி உதிர் உதிராக ஆற வச்சதை எடுத்து நம்ம கலந்துக்க போகிறோம். சாதம் இந்த எலுமிச்சம்பழ கலவை கூட கலக்கிற அளவு நம்ம சாதம் உடையாத நம்ம இந்த மாதிரி ஓரத்துலேருந்து இப்படி திருப்பணுன்னா சாதம் உடையாது. நல்லா கலந்து எடுத்து வைக்கிறோம். எலுமிச்சம்பழம் சாதம் தயாராகிடுச்சு. அடுத்ததாக ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய அவல் பாயசம் செய்ய போகிறோம். வாணலில் நல்லா நெய் ஊற்றி சூடானதுக்கப்புறம் 4-5 முந்திரி பருப்பு அதில் லேசாக வறுத்துட்டு ஒரு கப் அவல் சேர்க்குறோம். அவல் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா வறுக்கிறோம் நெய்யிலேயே.
நம்ம எதில் அவல் எடுத்தோமோ அதுலேயே 3 கப் பால் சேர்த்துக்கிறேன். இது சூடான பாலாகவும் இருக்கலாம், இல்லை பச்சை பாலாகவும் இருக்கலாம். 3 கப் சேர்த்ததுக்கப்புறம் அவல் நல்லா இந்த பால்லையே வேக விடணும். பால் கொதிக்கும்போது முந்திரி பருப்பு லேசாக வெந்திருக்கும். நம்ம அந்த பருப்பை மட்டும் எடுத்து தேங்காய் கூட சேர்த்து நல்லா அரைச்சி விழுதாக அரைச்சி இந்த அவல் பாயசத்தில் சேர்க்க போகிறோம். 1 கப் அவலுக்கு 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறோம். முந்திரி தேங்காய் அரைச்ச விழுதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இந்த பாயசம் கால்வாசி வத்துனதுக்கப்புறம் நம்ம மில்க் மைடு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷன் தான், இது இல்லைன்னா விட்டுறலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு மில்க் மைடு இதில் சேர்க்குறேன். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கொதிக்க விடணுங்க. நம்மளுடைய அவல் பாயசம் ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. நவராத்திரியோட 2வது நாள் வெள்ளிக்கிழமை. சுக்கிரனுடைய கோல் வெள்ளி. அவருக்கு உகந்த வெள்ளை மொச்சை சுண்டல் தான் இப்போ செய்ய போகிறோம். சூடான வாணல்ல எண்ணெய் சேர்த்து கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகா சேர்க்கிறோம். அடுத்தது வேக வச்ச வெள்ளை மொச்சை, உப்பு, கொத்தமல்லி சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் இறக்கிடுறோம். பச்சரிசியை அப்படியே மிக்சியில் போட்டு ரவை மாதிரி உடச்சி எடுத்து வச்சுக்கிறோம்.
ஒரு பாத்திரத்தில்
இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், சீரகம், மிளகு, பாருங்கள் இஞ்சி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா இதுவும் நம்ம சேர்த்துக்கிறோம். கூடவே முந்திரி ஒரு 4-5 முந்திரி சேர்க்குறேன். 1 ஸ்பூன் அளவு வெண்ணெய் சேர்க்குறேன். பச்சரிசியை நம்ம அப்படியே மிக்சியில் போட்டு ரவை பதத்துக்கு இந்த மாதிரி உடச்சி எடுத்து வச்சுக்கிறோம். நல்லா மெலீஸாக உடச்சிக்கிறோம். அது 1 கப் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அந்த வெண்ணெய் எண்ணெயிலேயே நல்லா வறுத்து பாருங்கள். இதுக்கு 1க்கு 3 கப் தண்ணி சேர்க்குறோம். தண்ணியில் ரவை கட்டி கட்டாத அளவு நல்லா கலந்து விட்டுடுறோம். நல்லா சிம்மில் வச்சு வேக வைக்கிறோம். இது நல்லா வெந்துடும், சீக்கிரமே வெந்துடும். உப்பு சேர்த்துக்கிறோம். பாருங்கள், நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கட்டியாக நல்ல ஒரு உப்புமா மாதிரி வந்துடும். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது துவரை ரொம்ப விசேஷம் துர்கைக்கு. ஆனால் நம்ம துவரை சுண்டல் செய்ய மாட்டோம். அதனால் துவரம் பருப்பு வச்சு ஒரு இனிப்பு புட்டு இப்போ செய்ய போகிறோம். இந்த இனிப்பு புட்டு புழுங்கல் அரிசியில் தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். படைக்கிறதுக்காக நான் குண்டு பச்சரிசி 1 கப் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து ரவை மாதிரி உடச்சி எடுத்து வச்சுக்கிறோம். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, இது ரெண்டையுமே கொஞ்சம் நேரம் ஊற வச்சு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். இந்த பருப்பு நடுவில் வெள்ளையாக ஒரு புள்ளி தெரியுது பாருங்கள், அது மறையிற அளவு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறோம்.
அரிசி ரவை 1 கப் இருந்தால் 2.5 கப் ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து அது நல்லா கொதிக்கும்போது இந்த ரவையை போட்டு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறோம். அப்படி இல்லைன்னா இந்த ரவையை தண்ணியில் கொஞ்சமாக கலந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி மாதிரி ஊற்றி வச்சு வேக வச்சுக்கலாம். அந்த இட்லி பாத்திரத்துக்கு அடியிலேயே நம்ம இந்த பருப்புகளையும் ஒரு தட்டில் வச்சு துவரம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டையுமே அட் எ டைம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். 1 கப் துருவின வெல்லம் ஒரு பாத்திரத்தில் சேர்த்து 1 கப் தண்ணி ஊற்றி நல்ல உருண்டை பாகு பதம் வர்ற அளவு நம்ம பாகு வைக்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் கொதிக்க விடணும். அப்பப்போ நம்ம தட்டில் தண்ணி எடுத்து ஒரு ஒரு ட்ராப் விட்டு பார்த்தோன்னா தண்ணி வெல்லம் கரைஞ்சிருச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். ஒரு ட்ராப் விட்டு பார்க்குறோம் பாருங்கள். இந்த மாதிரி அதை நம்ம நாலா பக்கமும் தள்ளி உருட்டினோன்னா இந்த மாதிரி உருண்டையானதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும். ஒரு வாணலில் நெய் சேர்த்து சூடானதுக்கப்புறம் உடைச்ச முந்திரி கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். தேங்காய் துருவல் ஒரு 3/4 கப் அளவு கூடவே சேர்த்து இந்த நெய்யில் நல்லா வறுத்துக்கிறேன். வேக வச்சு வச்சுருக்க துவரம் பருப்பு கடலை பருப்பையும் இப்போ சேர்த்து நல்லா வறுக்கிறோம். பாருங்கள், இப்போ நம்ம வேக வச்சு உதிர்த்து வச்சுருக்கிற இந்த அரிசி ரவையையும் இது கூட சேர்த்து கட்டி இல்லாத கலரணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வெள்ளைப்பாகு சேர்க்க போகிறோம். வேக வச்ச பருப்பு, அரிசி ரவை, இந்த வெள்ளைப்பாகு எல்லாமே நல்லா கலக்கிற அளவு கலந்து விடுறோம். கட்டி இருந்தாலுமே நம்ம அதை உடச்சி விட்டு கலந்தோன்னா அரிசி புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப வித்தியாசமான சுவையில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். அடுத்தது தட்டைப்பயிறு, அதாங்க காராமணி சுண்டல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாணல் சூடானதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக கடுகு, பச்சை மிளகா சேர்க்குறோம். உப்பு போட்டு வேக வச்ச தட்டைப்பயிரையும் இப்போ சேர்த்துக்கிறோம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். நறுக்குன கருவேப்பிலை சேர்க்குறேன். கருவேப்பிலை வதங்குற அளவு வதங்கி சுண்டல் ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, சீக்கிரம் எடுத்துட்டா தான் சுண்டல் சாஃப்டாக இருக்கும். அடுத்தது கேரட் சாதம் செய்ய போகிறோம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுந்து, பச்சை மிளகா நல்லா வதங்கினதுக்கப்புறம் துருவின கேரட் சேர்த்து உப்பு 1/2 ஸ்பூன், நறுக்கின கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வதக்குனதுக்கப்புறம் 1 கப் சாதம் சேர்த்து சாதம் கேரட் எல்லாமே நல்லா கலக்கிற அளவு கலந்தோன்னா நம்ம கேரட் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
அடுத்த நாள் சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படின்னாலே சனி பகவான் தான். அவருக்கு பிடிச்சது கருப்பு கலர். இன்றைக்கி கருப்பு உளுந்தில் மாவு லட்டு செய்ய போகிறோம். ஒரு கப் தோலோடு இருக்க உளுத்தம்பருப்பு சூடான வாணலில் சேர்த்து வறுக்கிறேன். நம்ம முழு உளுந்து இருந்தால் அதையும் எடுத்துக்கலாம். கூடவே 3/4 கப் சட்னி கடலை சேர்த்து ரெண்டையுமே ஒன்றா வறுக்கிறேன். உளுந்து வாசனை வர்ற அளவு சிம்மில் வச்சு செவக்க வறுக்கணும். அதை ரெண்டையுமே மிக்சியில் பொடி பண்ணிடுறேன். ஒரு கப் வெல்லம் சேர்த்து அதையும் பொடி பண்ணி எடுத்து வச்சிடுறேன். ஒரு கப் அளவு வாணலில் நெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், நம்ம பொடிச்சு வச்சுருக்க பருப்பு வெல்லம் கலவையை இதில் சேர்த்துக்கிறோம். இந்த நெய்யிலேயே நல்லா கலந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சு வைக்கிறோம். நெய் பத்தலைன்னா நம்ம கொஞ்சம் சூடான நெய் அப்பப்போ சேர்த்துக்கலாம். நவராத்திரியோட 9 நாளுமே 9 கலர் விசேஷங்க. முதல் நாள் மஞ்சள், ரெண்டாவது நாள் பச்சை, மூணாவது நாள் கிரே கலர். இந்த கலர் ப்ளவுஸ் பிட்களை வச்சு நம்ம துர்கைக்கு அலங்காரம் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.